பத்தி இன்னைக்கு பார்க்கலாம். முதல்ல இந்த துளசியோட ஆரிஜின் என்ன? இந்த துளசி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, துளசி அப்படிங்கிறது ஒரு அற்புதமான மூலிகை. It has healing properties. நிறைய விஷயங்கள்ல இருந்து ஹீல் பண்ணுவதற்காக இருக்கக்கூடிய பண்புகள் இதுல நிறைய இருக்கு. அது மட்டுமல்ல, ஸ்ட்ரெஸ்ஸை ரிலீவ் பண்ணக்கூடிய ப்ராப்பர்ட்டி இதுல இருக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலத்தையே வலுப்படு வலுப்படுத்தக்கூடியது, ப்ரொடெக்ட் the immune system. இந்த நேரத்தில் டெலிசியஸ் ஃப்ராக்ரண்ட், அதாவது என்ன சொல்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதனுடைய வாசனையே ரொம்ப அற்புதமா இருக்கும். இந்த நேரத்து இது எதிலிருந்து உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைனஸ்ட் ராமா, கிருஷ்ணா அண்ட் வானா துளசி. ஓகேங்களா? துளசிலே நிறைய வகைகள் இருக்கு. அதுல ராமா, கிருஷ்ணா, வானா துளசி வகைகள் இருந்து அதனுடைய இலைகள் இருந்து உருவாக்கப்பட்டது. இதன் அடுத்து இதுல அந்த சூத்திங் எஃபெக்ட் இருக்கு. நம்மளுடைய ஃபுல் பாடியை வந்து நல்ல ஒரு அப்லிஃப்ட் பண்ணக்கூடிய தன்மைகள் இருக்கு. இதன் அடுத்து நம்மளை எப்பவும் ஃப்ரெஷ்ஷா வச்சுக்கும் ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இந்த துளசி. அதாவது இந்த துளசியுடைய வாசனமே என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மள ஒரு எப்பவுமே ஒரு உற்சாகமா ஒரு ஃப்ரெஷ் மைண்டா இருக்க மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்கும். அதுல என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். ஏபிசிடி. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்பிள் ஆஃப் பியூரிட்டி. இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் சிம்பிள் ஆஃப் பியூரிட்டி, உயர்ந்த தரத்துல நல்ல பியூரா எடுக்கப்பட்டு துளசியிலிருந்து இதை கொடுக்கப்பட்டிருக்கு. இதன் அடுத்து இதுல இஞ்சியினுடைய நற்தன்மைகள் ஆட் பண்ணப்பட்டிருக்கு. இது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இஞ்சி இதுல ஆட் பண்ணிருக்கிறதுனால இஞ்சியில பலவிதமான மருத்துவ குணம் இருக்கு. அது என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த துளசியினுடைய பண்புகளை இன்னும் மேம்படுத்தும். ஓகேங்களா? இன்னும் அது அடுத்த லெவலுக்கு நம்மளை டெவலப் பண்றதுக்கு இந்த இந்த சப்ளிமெண்ட் எடுக்கிறதுனால கிடைக்கக்கூடிய பலன்களை ஜாஸ்தி பண்ணும். தென் அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா உடம்புல பிரச்சனை பண்ணக்கூடிய செல்களை அழிக்கக்கூடியது, இம்யூன் சிஸ்டத்தை பூஸ்டப் பண்ணக்கூடியது. தென் அடுத்து இந்த துளசி அப்படிங்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னா எலிக்சியர் ஆஃப் லைஃப். அதாவது என்ன சொல்றது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரே வரியில சொல்லணும் அப்படின்னா அமுதம்னு சொல்லலாம். இந்த துளசிங்கிறது ஒரு அமுதம், அப்பேற்பட்ட அற்புதமான விஷயம். இதுல என்னென்னலாம் இன்கிரீடியன்ட் இருக்கு நம்மளுடைய துளசி டிராப்ஸ்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஜிஞ்சர். இந்த ஜிஞ்சர் என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பல விதமான மருத்துவ பண்புகள் இந்த ஜிஞ்சர்ல இருக்கு. நிறைய பிரச்சனைகளுக்கு ட்ரீட் பண்ணக்கூடியது இந்த ஜிஞ்சர். அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய டைஜஸ்டிவ் சிஸ்டம், அதாவது செரிமான மண்டலத்தை சீர்படுத்தக்கூடிய தன்மை ஜிஞ்சர்ல இருக்கு. சில பேர்த்துக்கு பாத்தீங்கன்னா காலையில எந்திரிச்சோடனே வாமிட் வர மாதிரி சென்சேஷன் இருக்கும், ஒழுங்கா டைஜஷன் ஆகாம இருக்கும், ஓகேங்களா, மார்னிங் சிக்னஸ் இருக்கும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பிரச்சனைகளுக்கு இந்த இஞ்சி வந்து இயற்கையாகவே நற்பலன்களை கொடுக்கக்கூடியது.
தென் அடுத்து ராமா துளசி. இந்த ராமா துளசி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி ஸ்ட்ரெஸ் ஏஜென்ட். இன்னைக்கு மக்கள் பலவிதமான ஸ்ட்ரெஸ்ல இருக்காங்க. இதை எடுத்துக்கும் போது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகும், ஆன்டி ஸ்ட்ரெஸ் ஏஜென்ட் இது. தென் அடுத்து ஆக்ட் ஏஜென்ட் ரெஸ்பிரேட்டரி டிசார்டர்ஸ், அதாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஸ்துமா, கோல்டு, காஃப், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு இது தீர்வு தரக்கூடியது ராமா துளசி. தென் கிருஷ்ணா துளசி, இது கோல்டுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. ஃபீவர் இருந்தா ஃபீவரை ட்ரீட் பண்ணும். ஈவன் சிறுநீரக கற்கள், கிட்னி ஸ்டோன்ஸை கரைக்கக்கூடியது. இம்யூனிட்டி என்ஹான்சர், நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த கிருஷ்ணா துளசியில இருக்கு. இதன் அடுத்து அமிர்தா துளசி, இதுவும் ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ணும். இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது. ஆன்சிட்டி, அதாவது ஒரு மாதிரி பத படபடப்பு இந்த சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த பதபதப்பெல்லாம் இல்லாம பாத்துக்கக்கூடியது. தென் வானா துளசி, இது நோய் எதிர்ப்பு சக்தியை வலுப்படுத்தும். ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இதுல நேச்சுரலாவே நிறைய இருக்கு. அதனால இதை ரெகுலரா எடுத்துக்கும் போது ஆன்டி ஏஜிங், அதாவது வயதான தோற்றத்தை தடுக்கக்கூடியது. இது மாதிரி பல விதமான நற்பண்புகளை தரக்கூடிய ஐந்து விதமான மூலிகையிலிருந்து இது உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஐந்து மூலிகை என்னங்கிறத பார்ப்போம். ஜிஞ்சர், ராமா துளசி, கிருஷ்ணா துளசி, அமிர்தா துளசி, வானா துளசி. இப்படி இந்த ஐந்து மூலிகையிலிருந்து உருவாக்கப்பட்ட இந்த பஞ்ச் துளசி டிராப்ஸ், இதனுடைய பலன்கள் என்ன, இதை எடுக்கிறதுனால என்ன பலன்கள் கிடைக்கும், என்ன பெனிஃபிட்ஸ்? இது வந்து பல விதமான பவர்ஃபுல் மருத்துவ பண்புகள், மெடிசினல் ப்ராப்பர்ட்டிஸ் இதுல இருக்கு. அதனால என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த காலையில எந்திரிச்சோடனே வாமிட் வரக்கூடிய சென்சேஷன் இருக்கிறது, ஒரு மாதிரி வயிற்று புரட்டுறது, மார்னிங் சிக்னஸ், இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடியது. தென் அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒரு மாதிரி தசை பிடிப்பு இருக்கிறது, தென் அடுத்தது ஒரு மாதிரி சோர்னஸ் இருக்கிறது, இது எல்லாத்துக்கும் வந்து இதை ரெடியூஸ் பண்ணக்கூடியது. தென் இதுல இன்னொரு முக்கியமான பண்பு இருக்கு, அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்டி இன்ஃபிளமேட்டரி எஃபெக்ட்ஸ். அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இன்ஃபிளமேஷன்லாம் இருந்துச்சு அப்படின்னா அதை இன்ஃபிளமேஷன் ஆகாம தடுக்கக்கூடியது, அப்படி இருந்துச்சுன்னா அதை ரெக்கவரி பண்ணக்கூடியது. அதுவும் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய மூட்டு வலி பிரச்சனைகள் இருக்கிறவங்களுக்கு உண்டான வலியை குறைக்கக்கூடியது. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம் அப்டமல் கிராம்ப்ஸ். அதாவது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வயிற்றுல வரக்கூடிய சில வலிகள், அது குறிப்பா பெண்களுக்கு வரக்கூடிய சில வலிகள் எல்லாம் தீர்வு தரக்கூடியது. நார்மலாவே அடி வயிற்றுல இருக்கக்கூடிய சில பிரச்சனைகளுக்கு தீர்வு தரக்கூடியது. தென் அடுத்து கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய மலச்சிக்கல் பிரச்சனை உள்ளவங்க, இன்டைஜஷன் சீரண கோளாறு உள்ளவங்களுக்கு இதை எடுத்துக்கும் போது நல்ல பலன் கிடைக்கக்கூடியது. தென் அடுத்து வாமிட் சென்சேஷன் வரதை தடுக்கக்கூடியது. தென் உடம்புல கெட்ட செல்கள் உருவாகும் போது அதை அந்த கெட்ட செல்களை அழிக்கக்கூடிய தன்மை இதுல இருக்கு. தென் அடுத்து நோய் எதிர்ப்பு சக்தி மண்டலம், அதாவது இம்யூன் சிஸ்டம், நம் உடம்பினுடைய மிலிட்ரி ஃபோர்ஸ். ஓகேங்களா? உடம்புல ஏதாவது பிரச்சனை நம்ம இம்யூன் சிஸ்டம் தான் ஃபர்ஸ்ட் போய் அட்டாக் பண்ணும். அந்த இம்யூன் சிஸ்டம் நோய் எதிர்ப்பு மண்டலத்தையே வலுப்படுத்தக்கூடிய தன்மை இதுல இருக்கு. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம், இந்த துளசி டிராப்ஸை நீங்க ரெகுலரா எடுத்துக்கும் போது ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் வலுப்படும். அதாவது சுவாச மண்டலம், அதாவது upper respiratory system and lower respiratory system, இரண்டு விதமா இருக்கு ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம்ல. இந்த கம்ப்ளீட் ரெஸ்பிரேட்டரி சிஸ்டமை வலுப்படுத்தக்கூடிய தன்மை இந்த துளசி டிராப்ஸ்ல. தென் அடுத்து நோய் எதிர்ப்பு மண்டலத்தையும் வலுப்படுத்திரும். இதை ரெகுலரா எடுக்கிறவங்க நல்ல ஆரோக்கியமாக இருப்பாங்க. இதை எப்படி எடுக்கணும்? நம்மளுடைய ஆர்கானிக் பஞ்ச் துளசி டிராப்ஸ் ஒண்ணுல இருந்து இரண்டு சொட்டு ஒரு கிளாஸ் வாட்டர்ல விட்டுறலாம், அல்லது டீல கூட விடலாம், லெசி இந்த மாதிரி எதுல வேணுமாலும் நீங்க கலந்து சாப்பிடலாம். ஒரு நாளைக்கு நாலு அஞ்சு தடவை வரைக்கும் எடுத்துக்கலாம். இது இருபது மில்லி அப்படியே ஒரு பாட்டிலா வரும். இதனுடைய M R P one eighty rupees, D P I think one forty four rupees வரும்னு நினைக்கிறேன். இது ஒரு அற்புதமான ப்ராடக்ட். அவசியம் இன்னைக்கு எல்லாரும் எடுக்கக்கூடிய ப்ராடக்ட். எப்பெல்லாம் ஒரு கிளாஸ் தண்ணி குடிக்கிறீங்களோ வீட்டுல, ஒரு நாளைக்கு ஒரு நாலு தடவை அஞ்சு தடவை அந்த தண்ணி கிளாஸ்ல ஒரு கிளாஸ்ல ஜஸ்ட் டூ டிராப்ஸ் ஆட் பண்ணிட்டு நீங்க பாட்டு குடிச்சிடலாம். இதனால பலவிதமான நற்பலன்கள் கிடைக்கும். துளசியினுடைய சாறு, ஓகேங்களா, அதுவும் ஐந்து விதமான மூலிகைகள் இருக்கு. இது அற்புதமான ஒரு சப்ளிமெண்ட். இன்று இருக்கக்கூடிய, அதுவும் இந்த குளிர்காலத்துல அவசியம் எல்லாரும் எடுக்க வேண்டியது. ஓகேங்களா? இப்பதான் நிறைய ரெஸ்பிரேட்டரி இஷ்யூஸ்லாம் வரும். அவசியம் எல்லாரும் எடுக்க வேண்டிய ஒரு அற்புதமான ப்ராடக்ட் இது. சாப்பிட்றதுனால ஆக்சுவலா இதுல ஒரு சின்ன டிபி டிபி எவ்வளவு அப்படின்னு பாத்தீங்கன்னா hundred and seventy five rupees. Okay, இந்த பஞ்ச் துளசி எல்லாரும் எடுத்துக்கலாம். யாருக்கெல்லாம் கோல்டு பிரச்சனை இருக்கு, அடிக்கடி த்ரோட் இதா இருக்கு, ஓகேங்களா, எல்லாருமே எடுத்துக்கலாம். தண்ணியில ஒரு நாலஞ்சு சொட்டு விட்டு அப்படி ஒரு கிளாஸ் வாட்டர் எடுத்தீங்கன்னா குடிச்சிடலாம். நல்ல சுவையாக இருக்கும். துளசியினுடைய மனம் அதை நீங்க ஃபீல் பண்ண முடியும். துளசியினுடைய சாறுல இருந்து கொடுத்துருக்கிறதுனால பல்வேறு விதமான மருத்துவ குணம் இருக்கு. அனைவரும் எடுக்கலாம். டிராவல்ல கையிலேயே வச்சுக்கலாம்.